யோபு 38:19, வெளிச்சம் வாசமாயிருக்கும் இடத்துக்கு வழி எங்கே? இருள் குடிகொண்டிருக்கும் ஸ்தானம் எங்கே? Where is the way where light dwelleth? வெளிச்சம் ஒரு இடத்துல குடிகொண்டிருக்குமே, அது அங்கே போகணும்னா வழி எதுன்னு கேட்குறான். சார் இங்கேருந்து திருச்சிக்கு போகிறதுக்கு எந்த ரூட்டில் போகணும் சார் அப்படின்னு கேட்பாங்கல்ல. யாரையாவது கேட்பாங்க, சார் இந்த வழியில் போகணுமா இந்த வழியில் போகணுமான்னு சொல்லுவான். இந்த வழியில் போனீங்கன்னா தான் போகணும், அதல்லன்றான். அது மாதிரி யோபுல ஒரு வார்த்தை உண்டு, வெளிச்சம் பர்மனண்ட்டாக இருக்குமாமே, அந்த இடத்துக்கு நான் போகணும்னா எதுங்க வழின்னு ஒருத்தன் கேட்கான். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இருளில இருந்து கொண்டு நீ வெளிச்சத்துக்காக நீ ஆசைப்படுகிற, உனக்கு வழி இது வழி அது வழி இது வழி இதுன்னு சொல்லிட்டு உன்னை திணற விடாமல் நான் தான் வழின்னு வெளிச்சமே இறங்கி வந்துட்டப்பா, நீ ஏண்டா இனி தேடுறங்கிறாரு. சங்கீதம் 4:6, எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இல்ல. எவனை கேட்டாலும் கேட்பான், எங்களுக்கு நன்மை வராதான்னு கேட்பான். ஆசீர்வாதம் வேணுமாடான்னு ரட்சிக்கப்படாத எவனை போய் நீங்க கேட்டீங்கனாலும் ஐயா ஆசீர்வாதம் தான் ஐயா எங்களுக்கு வேணுமா, சாபம் வேணும்னு ஒருத்தன் வாயிலிருந்து இன்னைக்கு வரப்போறதே இல்ல. அப்போ இங்க ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, என்னன்னு கேட்டா, வெளிச்சம்னு ஒண்ணு இருக்குமாமே, அதுக்கு போறதுக்கு வழி எதுன்னு கேட்கிறான். அப்ப மக்கள் பொதுவா மனுக்குலம் நிச்சயமா வெளிச்சத்தை தேடும்னு ஆண்டவருக்கு தெரியும் அல்லவா? அப்ப ஆண்டவர் என்ன செய்தார்? நீ வெளிச்சத்தை கண்டுபிடி பார்க்கலாம் என்று சொல்லி அவனை உயிரை வாங்குற தெய்வம் அல்ல. அந்த ரூட்ல போ, இந்த ரூட்ல போ. மக்கள் இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் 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 அலைஞ்சு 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 வெளிச்சம் இருக்கிற நாட்டுக்கு நான் போக முடியலையே, ஒரு வேளை ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறானே அப்படிங்கிற அவதிப்படும் போது அந்த வெளிச்சமே இறங்கி வந்துட்டேன்ட்டாரு. நான் தான் அந்த வெளிச்சம், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடக்காமல் ஜீவ ஒளியை கண்டடைவான். ஜஸ்ட் ஃபாலோ மீன்ட்டு அப்படி கூட்டிட்டு போறார்னா இவ்வளவு பக்கமா வர்ற தேவன் யார்? இன்று இயேசுவை ஏற்றுக்கொள்ள மனது இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட ஒரு இடத்தை ஆண்டவரே தர வேண்டிய நிலைமைக்குள் தள்ளப்படுகிறார்கள். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறது எவ்வளவு கடமை என்று சொல்ல மாட்டேன், கட்டாயம் என்று சொல்லுகிறேன். மதம் மாறுகிறதல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு நம் இருதயத்தை கொடுப்பது கட்டாயமே கொடுத்தாக வேண்டும். வசனம் என்ன சொல்லுகிறது? வெளிச்சமற்ற இருள். இன்னைக்கு பூமியில வெளிச்சம் போல தோணும். அவனுடைய டவுன்ஷிப்பில் எல்லாம் எக்யூப்டு, வெல் எக்யூப்டு டவுன்ஷிப்பு. குடி வேணுமா, விபச்சாரம் பண்ணணுமா, சிகரெட்டு குடிக்கணுமா, எது வேணா மனம் போன போக்கில் போகலாம், யாரையும் அடிக்கலாமா, கொலை பண்ணலாம், எது வேணா செய்யுங்கிறான். It is equipped. But போகக்கூடிய இடம் வெளிச்சம் இல்லாத இருள் நிரந்தரமாக இருக்கும். இயேசு கிறிஸ்து ஒருவரே வெளிச்சத்துக்கு வழி, ஜீவன் அவரே, சத்தியம் அவரே என்று அவரை நிராகரிக்கும் போது நம்முடைய இருளை நாமே தெரிந்து கொள்ளுகிறோம். மனம் திரும்பி பாவங்களுக்காக வருந்தி அவரிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவரை ஏற்றுக்கொள்வோம், ரட்சிக்கப்படுவோம், பரிசுத்தமாய் உலகத்தில் வாழுவோம், நித்திய ஜீவனை பெறுவோம். This offer is coming to you as a free gift.